வணக்கம், இது tamilwinனின் பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
மத்திய வங்கியின் ஆளுநரை சந்தித்த கீதா கோபிநாத். சஜித் நாமல் இணைந்து ஆட்சி அமைப்பது கொழும்பு மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதி, அமைச்சர் நளிந்த விசனம். முக்கிய வழக்குகளை கையில் எடுத்த அனுர சிக்கவுள்ள இரு ராஜபக்சர்கள். விமர்சனங்களுக்குள்ளான மீசாலை அல்லாரை வீதி புனரமைப்பு நிறுத்தம். போர் நிறுத்தத்திற்கு வாய்ப்பே இல்லை, ஈரான் மறுப்பு. செயற்திறன் இல்லாவிட்டால் அரசாங்கத்தை விரட்டியடியுங்கள், வலியுறுத்தும் சபாநாயகர். கொழும்பில் ஆட்சி அமைப்பது இலகுவானதல்ல, இறுதி வரை எதையும் கூற முடியாது, எஸ் எம் மரிக்கார். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஆதரவு இலங்கை தொழிலாளர் காங்கிரசுக்கா அல்லது தேசிய மக்கள் சக்திக்கா வழங்கப்படும் என்பது குறித்து அறிவிப்பு வெளியிடப்படும் திகாம்பரம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கை வந்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் கொழும்பில் இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்கவை சந்தித்துள்ளார். இலங்கையின் பொருளாதார மீட்சியில் சர்வதேச நாணய நிதியத்தின் முக்கிய பங்கை இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க இதன்போது பாராட்டினார். இலங்கையின் மீட்சிக்கான பாதை மாநாட்டிற்கு முன்னதாக சர்வதேச நாணய நிதியத்தின் அதிகாரி கீதா கோபிநாத் மற்றும் அதிகாரிகளை அவர் வரவேற்றார். இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் டாக்டர் நந்தலால் வீரசிங்க இலங்கை மத்திய வங்கியின் மூத்த அதிகாரிகளுடன் சர்வதேச நாணய நிதியத்தின் முதல் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் இயக்குநர் டாக்டர் கீதா கோபிநாத் மற்றும் ஆசிய மற்றும் பசிபிக் துறையின் இயக்குநர் டாக்டர் கிருஷ்ணா ஸ்ரீனிவாசன் மற்றும் பிற மூத்த அதிகாரிகளை வரவேற்றார். கொழும்பு மாநகர சபையில் சஜித் நாமல் இணைந்து ஆட்சி அமைப்பதாக கூறினால் அது கொழும்பு மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதியாகும் என சுகாதார அமைச்சர் நளிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தம்புத்தேகம வைத்தியசாலை வளாகத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே இதனை தெரிவித்துள்ள அவர் மேலும் குறிப்பிடுகையில், கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு அதிகாரத்தை வழங்கியிருக்கின்றார்கள். எமது குழுக்களையே நாம் தேர்தலில் களமிறக்கியிருந்தோம். வெவ்வேறு கொள்கைகளை வெவ்வேறு வேலை திட்டங்களுடன் ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி, பொதுஜன பெரமுன என ஒவ்வொரு கட்சிகளும் தனித்தே போட்டியிட்டன. அந்த வகையில் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கான மக்கள் ஆணை எமக்கே கிடைத்திருக்கின்றது. எனவே கொழும்பு மாநகர சபையின் அதிகாரம் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்க வேண்டியது அத்தியாவசியமானதாகும். எனவே சஜித் நாமல் போன்றோர் இணைந்து கொழும்பில் ஆட்சி அமைப்பதாக கூறினால் அது கொழும்பு மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதியாகும் என்றார். நாமல் ராஜபக்ச மற்றும் யோசித ராஜபக்ச ஆகியோருடன் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் பல வழக்குகள் தொடர்பில் விரைவில் சட்டம் அதிபர் திணைக்களத்திலிருந்து குற்றப்பத்திரிகையை வெளியிடுவார்கள் என்றும் ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
நாட்டிலுள்ள பல விசாரணைகள் தொடர்பில் நீதவான் நீதிமன்றத்திற்கு ஏராளமான வழக்குகள் தொலைநகல் மூலம் அனுப்பப்பட்டுள்ளன. அதன் பிறகு அந்த விடயங்கள் தொடர்பில் உயர்நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். அதுதான் கடைசி படி. அதன் பிறகு நீதிமன்றத்திற்கு தண்டனை வழங்க அதிகாரம் உள்ளது. அரசு நிறுவனங்களின் முக்கியமான பங்கு வழக்குகளை விசாரித்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரும் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதாகும். இதன்போது ஹெஹலிய ரம்புக்வல்ல மேர்வின் சில்வாவின் விசாரணை முடிவுக்கு வருகின்றது. குற்றப்பத்திரிகை மிக விரைவில் ஒப்படைக்கப்படக்கூடும். இந்த நிலையில் கிரீஷ் பரிவர்த்தனை தொடர்பாக நாமலுக்கு குற்றப்பத்திரிகை வழங்கப்பட்டுள்ளது. யோசிதவிடமும் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பல வழக்குகள் தொடர்பில் விரைவில் சட்டமா அதிபர் திணைக்களத்திலிருந்து குற்றப்பத்திரிகையை வெளியிடுவார்கள். அதன் பிறகு நீதிமன்றத்திற்கு செல்வதே பணி என கூறியுள்ளார். சாவகச்சேரி நகரசபை எல்லைக்குட்பட்ட புனரமைக்கப்பட்டு வரும் மீசாலை அல்லாறு வீதியின் பணிகள் தொடர்பில் முன்வைக்கப்பட்ட பல விமர்சனங்களை அடுத்து வீதியின் புனரமைப்பு பணிகள் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளன. வீதி அபிவிருத்தி திணைக்களத்தால் புனரமைக்கப்பட்டு வரும் மீசாலை அல்லாறு வீதியின் புனரமைப்பின் தரம் தொடர்பிலும் புனரமைப்பின் போது பின்பற்றப்படுகின்ற நடைமுறை தொடர்பிலும் பொதுமக்களால் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அதனையடுத்து நேற்று குறித்த வீதிக்கு சென்ற சாவகச்சேரி உபநகர் பிதா மற்றும் உறுப்பினர் ரமேஷ் ஆகியோர் வீதி புனரமைப்பு பணிகளை பார்வையிட்டதோடு பொதுமக்களோடும் கலந்துரையாடினார். இதனை மீறி புனரமைப்பு பணிகள் இன்று தொடரப்பட்டன. இந்த நிலையில் குறித்த வீதிகளுக்கு சென்ற உபநகர பிதா மற்றும் உறுப்பினர் ரமேஷ் ஆகியோர் வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் பிரதமர் பொறியியலாளரை தொடர்பு கொண்டு வீதி புனரமைப்பின் குறைபாடுகள் தொடர்பில் சுட்டிக்காட்டி மக்களை தெளிவுபடுத்தி கண்காணிப்பு குழு ஒன்றினை அமைக்குமாறு, அதுவரை புனரமைப்பு பணியை உடனடியாக நிறுத்துமாறு கோரிக்கையும் விடுத்திருந்தார். ஈரான் தொடர்ந்து இஸ்ரேலிய தாக்குதலுக்கு உள்ளாகி வரும் நிலையில் போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இல்லை என்று தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் மத்தியஸ்தர்களான கத்தார் மற்றும் ஓமானிடம் ஈரான் கூறியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரு நாடுகளும் தொடர்ந்து தாக்குதலை நடத்தி வருவதால் போர் நிறுத்தம் எட்டப்பட்டுள்ளது சிக்கலான விடயம் என்றும் ஈரானிய அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்தை எட்ட முடியும் என்று தான் நம்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆனால் சில நேரங்களில் அவர்கள் அதை எதிர்த்து போராட வேண்டியிருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடாவில் ஜி ஏழு உச்சி மாநாட்டிற்கு சென்றபோது செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப் அமெரிக்கா இஸ்ரேலை தொடர்ந்து ஆதரிக்கும் என்றும் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இருப்பினும் ஈரான் மீதான தாக்குதல்களை நிறுத்துமாறு இஸ்ரேலிடம் கோரினாரா இல்லையா என்பது குறித்து ட்ரம்ப் கூற மறுத்துள்ளார். செயற்திறனற்றதாக காணப்படும் இடத்து பொதுமக்கள் முன்வந்து அதனை விரட்டியடிக்க வேண்டும் என்று சபாநாயகர் மருத்துவர் ஜகத் விக்ரமரத்ன வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், அரசாங்கம் சரியாக செயற்படாத நிலையில் அதனை விரட்டியடிப்பது பிரஜைகளின் கடமையாகும். அரசாங்கத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது பொதுமக்களின் பொறுப்புகளில் ஒன்றாகும். அதனை பொதுமக்கள் விட்டுக் கொடுத்துவிடக்கூடாது என்றும் சபாநாயகர் தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ளார். கொழும்பில் ஆட்சி அமைப்பது குறித்து ஐக்கிய மக்கள் சக்தி பல்வேறு தரப்பினருடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருக்கின்றது.
அந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றியென்றால் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் மேஜராக தெரிவு செய்யப்படுவார். எனினும் இறுதி வரை எதையும் ஸ்திரமாக கூற முடியாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்துள்ள அவர் மேலும் குறிப்பிடுகையில், சில உள்ளூராட்சி மன்ற ஆணையாளர்கள் சட்டத்தை மீறி அரசாங்கத்தின் தேவைக்காக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான ஆணையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு நாம் தீர்மானித்துள்ளோம். கொழும்பில் ஆட்சி அமைப்பது குறித்து ஐக்கிய மக்கள் சக்தி பல்வேறு தரப்பினருடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருக்கின்றது. அந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றி என்றால் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் மேஜராக தெரிவு செய்யப்படுவார். கொழும்பில் வெற்றி பெற ஐம்பத்தி ஒன்பது வாக்குகள் தேவையாகும். கதிரைக்கு ஒரு ஆசனமும் பல்வேறு சுயேட்சை குழுக்களும் உள்ளன. ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற வேண்டுமெனில் அவர்களது ஆதரவையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் நாம் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்த தரப்பினர் ஸ்திரமான நிலைப்பாட்டில் இல்லை. எனவே இறுதி நேரம் வரை எதையும் ஸ்திரமாக கூற முடியாது. ஒவ்வொரு உறுப்பினர்களதும் பெயரை குறிப்பிட்டு ரகசிய வாக்கெடுப்பா பகிரங்க வாக்கெடுப்பா என்பது தீர்மானிக்கப்பட வேண்டும். அதனை விடுத்து ஆணையாளர்கள் விருப்பத்துக்கு வாக்கெடுப்பு குறித்து தீர்மானிக்க முடியாது. ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் வெற்றி பெற வேண்டுமெனில் இன்னும் முப்பது உறுப்பினர்களின் ஆதரவு தேவையாக உள்ளது. ஏனைய கட்சிகளின் ஆதரவை பெற்றாலும் சுயாதீன குழுக்களில் ஏழு உறுப்பினர்களின் ஆதரவு அத்தியாவசியமானதாகும் என்றார். உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை நிறுவ யாருக்கும் தனி அதிகாரம் வழங்கப்படவில்லை என்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஆதரவு இலங்கை தொழிலாளர் காங்கிரசுக்கா அல்லது தேசிய மக்கள் சக்திக்கா வழங்கப்படும் என்பது குறித்து அறிவிப்பு வெளியிடப்படும் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதிபலிப்பு தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார்.
தேசிய சபை கூடிடுச்சு. திசை கூடி மீள் கட்டமானம் செய்கிறதுக்கு கட்சியை வந்து சில பேருக்கு பதவிகளை கொடுத்த நம்ம வந்து தொழிலாளர் தேசிய முன்னணியின் செயலாளராக வந்து நகுலேச நியமிச்சிருக்கோம். நம்ம வந்து நிதி செயலாளராக வந்து சான் பிரபாவை நியமிச்சிருக்கோம். பிரச்சார செயலாளராக வந்து கல்யாணகுமார் நியமிச்சிருக்கோம். கொள்கை பரப்பு செயலாளராக வந்து சோமு நியமிச்சிருக்கோம். இந்த மாதிரி புது ஆளுகளுக்கு நாங்கள் வந்து பதவிகளை கொடுத்துருக்காங்க. இன்னும் மூணு நாலு மாதத்துக்குள்ள இந்த கட்டமைப்பு மீள் கட்டமைப்பு செஞ்சு மகாநாடை வைக்க சொல்லி வந்து அதனால் வந்து நாங்கள் செஞ்சுருக்கோம். நம்ம வந்து இல்லை, இந்த சபைகள் வந்து யாருக்கும் தனியாக அமைக்கிறதுக்கான மக்கள் ஆணையை கொடுக்கல. வந்து எல்லாத்துக்கும் அவங்கவுங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சீட்டை தான் கொடுத்துருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொட்டக்கலை எடுத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நாலு மெம்பரும், சிடபிள்யூசிக்கு அஞ்சும், மாலிமாவுக்கு அஞ்சும் அப்படி தான் கொடுத்துருக்காங்க வந்து. அப்போ யார் அமைச்சாலும் எல்லோரும் யாரோட சேர்ந்து அமைக்கணும், தனியாக அமைக்க முடியாது. இன்னும் அதுக்கான பேச்சுவார்த்தை முடியலை. பேச்சுவார்த்தையில் பார்ப்போம், நாளைக்கு தான் பார்க்கணும். அது கடைசி இன்னும் பதினாலாந்தேதி சபை கூட இருக்காங்க வந்து சபை பதினாலேருந்து இருபதாம் மட்டும் இருபத்தி முப்பாந்தேதி மட்டும் கூட இருக்காங்க வந்து நாளைக்கு தான் பார்க்கணும் வந்து. இல்லை, பேச்சுவார்த்தை சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்கே, நாமல் இப்போ இந்த மட்ட இந்த கட்சி மட்டத்தில் நடத்திக்கிட்டு இருக்காங்க வந்து. எங்களோட யாரும் நடத்தலை வந்து. அவங்க என்ன நாளைக்கு முடிவு எடுக்கிறான்னு தெரில வந்து. இல்லை இப்படி தானே இப்போ இப்போ ஆளுங்கட்சிக்கு தனியாக முடியாது, அதானே பெரிய பிரச்சனை. ஆளுங்கட்சிக்கு முடியாது, எதிர்கட்சிக்கு முடியாது. இப்போ தனியாக அமைக்கிறதுக்கு யாராவது ஒரு ஆள் சபையை அமைக்க தானே வேணும். அப்போ பார்க்கணும் யார் இப்போ யார் யார் இப்போ சபையில் என்னென்ன எத்தனை பேர் எங்கிட்ட மாறுறாங்க, எங்கிட்ட வாக்களிக்கிறான்னு தெரியாது வந்து. இல்லை, இலங்கை துள்ள காங்கிரஸுக்கு எதிர்ப்பாக வா வாக்களிக்கலை. அங்கே வந்து ஒரு ஆள் வந்து சஜபிக்கு ஆதரவாக வாக்களிச்சிருக்காரு, ஒரு ஆள் வந்து மாலிமாவிக்கு ஆதரவாக வாக்களிச்சிருக்காரு வந்து. இந்த மாலிமாவைக்கு வாக்களி வாக்களிச்சு எதிராக வாக்களிச்சவரை உடனடியாக கட்சி அவருக்கு நீக்கிறதுக்கான வேலை செஞ்சுருக்கோம் நம்ம வந்து. கட்சி மீறி செயல்பட்டனால வந்து. இன்னொன்று மாலிமாவையும் வந்து அப்படி ஒவ்வொருத்தரெல்லாம் கழட்டி எடுக்கிற மோசமான வேலை வந்து. இது ஒன்று கட்சியோட பேசி கட்சி தீர்மானத்தோடு போனால் அது நல்ல வந்து அவங்களுக்கும் நல்லோம். இப்படி எல்லாத்தையும் கள்ளம் கலண்டு கள்ளங்க உள்ள கட்சியில் உள்ளவங்க எடுக்கிறது அது எந்த வேலை நியாயம்னு தெரியல வந்து. அவ அவருக்கு நாங்கள் வந்து பேர் நீக்கிறதுக்கான வேலை செஞ்சுருக்கோம் நம்ம வந்து.
அவங்கள எடுத்துட்டாங்களா இல்லை அந்த கொள்கை என்ன அவங்க சேர்ந்துட்டாங்க?
கொள்கை சேர்றது எப்படி வந்து எல்லாம் இவங்க எல்லாம் கல்லையும் தானே. இப்போ நாங்கள் எல்லாம் கல்லையும் தானே. இப்போ மாலிமாவை சொல்கிறாங்க எதிர்கட்சிக்காரன் எல்லாம் கல்லை, அப்போ நாங்கள் எல்லாம் கல்லைன்னா எங்களை கேட்டவங்க கல்லையும் தானே வந்து. அப்போ எப்படி?
திருகோணமலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் தமிழீழ விடுதலை இயக்க பணிமனையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை கட்சியின் தலைவரும் உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் சட்டத்தரணிகள் தேவராசா தவசேகரன் முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்தனர்.
எங்களுடைய ஜனநாயக தேசிய கூட்டமைப்பினுடைய அங் அங்கத்தவர்கள் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார்கள். அதன் பிரகாரம் வர இருக்கின்ற அனைத்து சபைகளிலும் எங்களுடைய அங்கத்தவர்கள் சமூகமளிக்கின்ற வகையிலே இந்த சத்திய பிரமாணம் செய்து கொள்ளப்பட்டது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை பொறுத்தமட்டிலே வடக்கு கிழக்கிலே தமிழர்கள் ஆளக்கூடிய வகையிலே எங்களுடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும் என்ற அந்த சிந்தனையோடு நாங்கள் செயல்பட்டு வந்தாலும் சில இடங்களிலே எங்களை தவிர வேறு யாரும் ஆட்சி அமைக்கக்கூடாது என்று சொல்லுகின்ற வகையிலே எங்களுடைய தமிழ் கட்சிகள் செயல்பட்டதை நாங்கள் எல்லாரும் காணக்கூடியதாக இருந்தது. இன்றைய திருகோணமலையிலே ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் சம்பந்தமாக ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு அல்லாத நிலையிலே எந்த சபைகளிலும் ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழலை திருகோணமலை இன்றைக்கு கண்டிருக்கிறது. அந்த வகையிலே எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் தமிழரசு கட்சியிடம் வைத்திருந்தாலும் கூட இன்னும் சரியான முடிவுகள் வராத பட்சத்திலே தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் குதாசண்ணன் அவர்கள் என்னோடு பலமுறை தொடர்பு கொண்டு பேசுவதற்கு முனைகின்ற போது எங்களுடைய கட்சியினுடைய முடிவை நான் செயல்படுத்தாமல், அதை நாங்கள் கூடி முடிவெடுக்காமல் அவர்களிடம் எந்த கருத்தை சொல்லுகின்ற நிலையிலே அவரோடு நான் தொடர்பு கொள்ளவில்லை. ஆனால் இன்றைக்கு இறுதி முடிவை நாங்கள் திருகோணமலையிலே எங்களுடைய ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு முடிவெடுக்கும். அந்த அடிப்படையிலே என்ன முடிவு என்பதை தமிழரசு கட்சியிடம் நாங்கள் அறிவிப்போம். ஆகவே எங்களை பொறுத்தமட்டிலே திருகோணமலையிலே ஒரு ஆழமான காலூன்றுகின்ற ஒரு சூழலை எங்களுடைய மக்கள் தந்திருக்கிறார்கள்.
மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் தலையீட்டின் மூலம் இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டிலிருந்து பலாலி கிழக்கு அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் பொதுமக்கள் வழிபாடு செய்ய இன்றைய தினம் முதல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இன்றிலிருந்து மக்கள் சுதந்திரமாக ஆலயத்துக்கு சென்று வழிபட முடியும் என்றும் இராணுவத்தினர் அந்த வகையில் அனுமதிக்கப்பட்ட இன்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இளங்குமரன், இராணுவ அதிகாரி உள்ளிட்ட அதிகாரிகள், பொதுமக்கள் என்று பலரும் ஆலயத்திற்கு விசேட பூஜை வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்தனர்.
பலாலி கிழக்கு ராஜ ராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் இன்றைக்கு உற்சவத்தை இட்டு இராணுவத்தினரிடம் கதைத்து இன்று மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அவர்களின் வழிபடுவதற்கான உரிமையை இன்றைய தினம் பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். ஏனென்றால் மக்கள் கூறுகிறார்கள், இதே நாளில்தான் இந்த இடத்திலிருந்து இடம்பெயர்ந்து தொண்ணூறாம் ஆண்டு ஆறாம் மாதம் பதினைஞ்சாம் திகதி இந்த இடத்தை விட்டு யுத்த காரணங்களால் இந்த இடத்தை விட்டு இடம்பெயர்ந்து சென்றிருந்தனர். முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு மேலாகின்றது. இன்னும் இந்த காணிகளும் விடுவிக்கப்படவில்லை. இதற்கான நடவடிக்கையை துரிதமாக மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடப்பாடு பாராளுமன்ற உறுப்பினராகிய எங்களுக்கு இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த பிரதேச மக்களும் எங்களது நம்பிக்கை நிமித்தம் வாக்களித்து நிற்கிறார். அந்த நம்பிக்கையை பலப்படுத்த வேண்டிய கடப்பாடு எமக்குண்டு. இதற்கான நடவடிக்கை எடுப்பதற்காக எமது அரசாங்கத்திற்கான இந்த தகவலை தெரிவிப்போம். அதே நேரம் இந்த ஆலயத்திற்கு இப்போது தற்காலிகமாக ஒரு சிறிது காலத்திற்கு தற்காலிகமாக வந்து செல்வதற்கான நடைமுறையை எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். தற்காலிக வீதியினூடாக எதிர்வரும் காலத்தில் இது பூராகவும் கிழக்கு பகுதியை விடுவிப்பதற்கான நடவடிக்கையை நல்லெண்ண சமிக்கையையும் இராணுவ தளபதியினர் சமிக்கையை தெரிவித்திருக்கின்றனர். வந்த இடத்தில் எதிர்வரும் காலத்தில் இந்த பிரதேசமானது அழகான மக்கள் குடியிருப்பாக இந்த ஆலயத்தை நான் கூறுகிறேன், அழகான மக்கள் குடியிருப்பாக செந்தளிப்பான பிரதேசமாக இந்த இடம் திகழும் என்று வரும்போது தெரியும். இந்த பிரதேசம் என்பது காடு பற்றி இருக்கிறது. இந்த அம்மா என்னிடம் தெரிவிக்கும் போது, கருத்தை தெரிவிக்கும் போதே உணர்கிறேன், அவ அழுகிறா, கண்ணீர் வருகிறது. எப்போது இங்கே வந்து தன் வாழ்வேன் என்ற எண்ணப்பாடுடன் இருக்கிறார். அதற்காக நாங்கள் துரிதமான நடவடிக்கை எடுப்பதற்காக இந்த பிரதேச வாழ் மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மத்திய வங்கியின் ஆளுநரை சந்தித்த கீதா கோபிநாத். சஜித் நாமல் இணைந்து ஆட்சி அமைப்பது கொழும்பு மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதி, அமைச்சர் நளிந்த விசனம்.
முக்கிய வழக்குகளை கையில் எடுத்த அனுர சிக்கவுள்ள இரு ராஜபக்சர்கள். விமர்சனங்களுக்குள்ளான மீசாலை அல்லாரை வீதி புனரமைப்பு நிறுத்தம். போர் நிறுத்தத்திற்கு வாய்ப்பே இல்லை, ஈரான் மறுப்பு. செயற்திறன் இல்லாவிட்டால் அரசாங்கத்தை விரட்டியடியுங்கள், வலியுறுத்தும் சபாநாயகர். கொழும்பில் ஆட்சி அமைப்பது இலகுவானதல்ல, இறுதி வரை எதையும் கூற முடியாது, எஸ் எம் மரிக்கார். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஆதரவு இலங்கை தொழிலாளர் காங்கிரசுக்கா அல்லது தேசிய மக்கள் சக்திக்கா வழங்கப்படும் என்பது குறித்து அறிவிப்பு வெளியிடப்படும் திகாம்பரம்.
இத்துடன் tamilwinனின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.